சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசந்தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
எண்ணப்பதிகம் தில்லையில் அருளியது. ஒழியாத இன்பத்தால் என்றும் உவகையுடன் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கூறி இறைவனிடம் வேண்டுவது இப்பதிகம். இதில் 6 பாடல்களே உள்ளன.
பாருருவாய பிறப்பற வேண்டும், பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே செங்கமலம் மலர்போல் ஆருருவாய ஆரமுதேவும் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாயனில் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே.
மெய்ப்புகழையே திருமேனியாகக் கொண்ட சிவபெருமானே, செந்தாமரை போல பொருந்திய திருமேனி உடையவனே, உண்ணத்தக்க அமுதமே, இந்த உலகத்தில் ஐம்பூத கூட்டால் வந்த பிறப்பு ஒழிய வேண்டும். அதற்கு தேவையான சிவபக்தியைப் பெற வேண்டும். அந்த பக்தி வளர உன் அடியார் கூட்டத்தின் நடுவில் ஒப்பற்ற உருவான உன் திருவருளைக் காட்டி என்னையும் உய்தி பெறும்படி சேர்த்து கொண்டருள வேண்டும்.
உரியேனல்லேன் உனக்கடிமை உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும் தரியேனாயேன் இன்னதென்றறியேன் சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்றும் பேகழடி காட்டி பிரியேன் என்றென்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே.
சுகமளிக்கும் பெருமானே, உனக்கு அடிமையாகும் தகுதியால் பெற்ற உரிமை எனக்கில்லை. என்றாலும் உன்னை பிரிந்து ஒரு சிறு பொழுதும் தங்க மாட்டேன். இதன் காரணம் என்னவென்றும் அறிய மாட்டேன். என் குருநாதனாக வந்த ஒரு பெரியவர், தம்பி இதனைக் கண்டுகொள் என்று உன்னுடைய கழலணிந்த திருவடிகளைக் காட்டி உன்னை விட்டு பிரியேன் என்று பலமுறை கூறினாரே, அந்த அருள் இப்பொழுது பொய்யாகிவிட்டதா எனக்கு தெரியவில்லையே.
என்பே உருகனில் அருளழித்துள் இணைமலர் அடிகாட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே இன்பே அருளி எனையுருக்கி உயிருள்கின்ற எம்மானே நண்பே அருளாய் என் உயிர் நாதா நின்னருள் நாணாமே.
என்னுடைய எலும்புகளெல்லாம் உருகுமாறு திருவருள் தந்து உன் திருவடித்தாமரை இரண்டையும் காட்டி என்னை ஆட்கொண்ட காலத்திலேயே அருளிய முனிவனே, முனிவர் அனைவருக்கும் முதல்வனே, துன்பக் கலப்பிலா இன்பத்தைத் தந்து என் மனம் உருக்கி என் உயிரையும் உண்ணும் எம்மானே, என்னுயிர் தலைவனே, உன் திருவருள் நம்மால் உதவ முடியவில்லையே என்று நாணப்படாமல் உன் நட்பையே எனக்கு தந்தருள்வாயாக.
பத்திலன் ஏனும் பணிந்து இலன் ஏனும் உயர்ந்த பைங்கழல் காண பித்திலல் ஏனும் பிதற்றிலல் ஏனும் பிறப்பறுப்பாய் எம்பெருமானே. முத்தனையானே மணியணையானே முதல்வனே முறையோ என்று எத்தனையானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்து ஆற்றேனே.
எம்பெருமானே, நான் உன்பால் பற்றில்லாதவனாயினும் உன்னை பணியாதவன் என்றாலும் எல்லாவற்றையும் விட உயர்ந்த உன்னுடைய பசுமையான திருவடிகளை காண வேண்டும் என்ற பித்தில்லாதவன் ஆயினும் உன் திருநாமம் கூறி பிதற்றாதவன் ஆயினும் என் பிறவியை அறுத்தருள் செய்வாய். முத்து போன்றவனே, மாணிக்க மணியை ஒத்தவனே, முதலானவனே, உன் செயல் முறையானதாவென்று எப்படியேனும் உன்னை தொடர்ந்து வருவேனே தவிர இனி பிரிந்திருக்க முடியாதவனாகிவிட்டேன். பிரிந்தால் ஆற்ற மாட்டேன்.
காணுமதொழிந்தேன் நின் திருப்பாதம் கண்டு கண்களே கூற பேணுமதொழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னையம் பெருமானே. தாணுவே அழிந்தேன் நின் நினைந்துருகும் தன்மையல் புன்மைகளால் காணுமதொழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நாணுவனே.
எம்பெருமானே, நிலையான நடுதறியே, உன்னை பிரிந்த பிறகு உன் திருவடிகளைக் காண்பதை விட்டு விட்டேன். அவற்றைக் கண்டு கண்கள் களிக்க வணங்குவதை விட்டு விட்டேன். அவற்றை பேசி பிதற்றுவதை விட்டு விட்டேன். இதனால் நான் அழிந்தே போனேன். என் இழிவான தன்மையால் உன்னையே நினைத்து உருகுவதை விட்டு விட்டேன். உன் திருவருளை காண்பதையும் இழந்தேன். இனி நீயே வந்தாலும் உன்னை காண்பதற்கு மிக மிக வெட்கப்படுவேன்.
பாற்றிரு நீற்றம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்ந்து தோற்றிமையடியார் கருட்டுரை அழிக்கும் ஜோதியை நீதியிலேன் போற்றி என்ன முதேயன நினைந்து ஏத்தி புகழ்ந்தழைத்து அலறியனுள்ளே ஆற்றுவனாக உடையவனே ஏனை ஆவ அருளாயே.
பால் போன்ற நீரு பூசிய பரமன் மேலான கருணை உள்ளத்தோடு தானே எதிரில் வந்து தோன்றி மெய்யடியார்களுக்கு அருளாகிய துறையைக் கொடுக்கும் ஜோதி. இத்தகைய பெருமானை நீதியற்ற நான் என் அமுதமே போற்றி என்று பலகால் நினைந்து வாழ்த்தி புகழ்ந்து அழைத்து கூவி எனக்குள்ளேயே ஆறுதல் கூறிக்கொண்டு இருக்கிறேன். என்னை உடையவனே, என் நிலைக்கு இறங்கி என்னை நோக்கி ஆ வா என்று அருள் புரிய வேண்டும் என் அப்பனே.